maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். வீட்டின் சிறை வைக்கப்பட்ட சிறுவன் மாடியிலிருந்து குதித்து வைத்தியசாலையில் அனுமதி. பட்டலந்த படுகொலைக்கு நீதி வேண்டும், MP Sritharan திட்டவட்டம். மர்ம முறையில் சிகை அலங்கார கடையிலிருந்து சடலம் மீட்பு, தீவிர விசாரணையில் போலீசார். தென்னிலங்கையில் துப்பாக்கிச்சூடு, வெளியான தகவல். யாரையும் காட்டிக் கொடுக்கவில்லை, உதய கம்மன்பிலவிடம் கதறிய பிள்ளையான். வடக்கை கைப்பற்ற துடிக்கும் அனுர அரசு, தமிழ் மக்களிடம் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. பாகிஸ்தானில் பஸ் லோரி மோதி விபத்து, 10 பேர் உயிரிழப்பு. பிரான்ஸ் நாட்டின் சிறைச்சாலை மீது குண்டுவீச்சு. கிராமத்தில் புகுந்த துப்பாக்கிச்சூடு, 40 பேர் உயிரிழப்பு. தொடர்பென விரிவான செய்திகள். கொழும்பு வாழைத்தோட்டம் பீர் சாய்ப்பு வீதியிலுள்ள ஒரு வீட்டின் இரண்டாவது மாடியிலிருந்து கீழே குதித்து சிறுவன் ஒருவன் காயமடைந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளதாவது, இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த 12 வயது சிறுவன் தற்போது கொழும்பு ரிச்வே ஆர்யவ சிறுவர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவித்தனர். குறித்த சிறுவன் கடந்த 13ஆம் திகதி தனது வீட்டிற்கு அருகில் வசிக்கும் மற்ற 2 சிறுவர்களுடன் ஒரு கடையொன்றிற்கு சென்றிருந்தான். அங்கு அந்த கடைக்கு அருகில் அமைந்துள்ள 3 மாடி வீட்டின் வாயிலை தட்டியதாக தெரிவிக்கப்படுகின்றது. அப்போது அந்த வீட்டில் வசிக்கும் ஒரு நபர் சிறுவனை வலுக்கட்டாயமாக வீட்டிற்குள் தூக்கிச் சென்று இரண்டாவது மாடியில் உள்ள அறையில் அடைத்து வைத்துள்ளார். பயந்து போன சிறுவன் அந்த அறையின் ஜன்னலை திறந்து கீழே குதித்ததாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவத்தில் முக்கிய சந்தேக நபர் அப்பகுதியிலிருந்து தப்பியோடியுள்ள நிலையில் இதற்கு உதவியாக இருந்த 59 வயதுடைய ஒரு நபரை வாழைத்தோட்டம் போலீசார் கைது செய்துள்ளனர். தப்பியோடிய சந்தேக நபரை கைது செய்வதற்காக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் கரைச்சி பிரதேச சபையின் கல்மடு நகர் வேட்பாளர் யோகநாதனை ஆதரித்து பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் கல்மடு கிராமத்தில் தேர்தல் பிரச்சார கூட்டம் நேற்று மாலை இடம்பெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு ஸ்ரீதரன் MP உரையாற்றுகையில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். எங்களுக்குள் 1000 பிரச்சனை உள்ளன. எனக்கு கட்சிக்குள் அழுத்தம் உள்ளது.
அதை எதிர்கொண்டு இறுதி வரை போராடி பார்ப்போம் என்று நிற்கின்றேன். பல பேருக்கு விளக்க கடிதம் என்னுடன் இருந்த பல பேருக்கு ஆசனம் வழங்கப்படவில்லை. இவ்வாறு பல குத்துவெட்டுக்கள் சூழ்ச்சிகள் எல்லாம் நடக்கின்றது. இவற்றையெல்லாம் கடந்தும் கட்சியுடன் நிற்க வேண்டும், கட்சி வெல்ல வேண்டும், மக்கள் ஆணை திரும்ப கிடைக்க வேண்டும் என்பதற்காக கட்சியுடன் நிற்கின்றோம். சிங்கள கட்சிக்குள் சபை போனால் தேசிய மக்கள் சக்தியாக இருக்கலாம் அல்லது வேறு கட்சியாக இருக்கலாம். தற்போது ஒரு மாயை தானே மாற்றம் சம உரிமை கொடுக்க போகிறோம் என்று சொல்லுவார்கள். யாழ்ப்பாணத்தில் விஜித ஹேரத் தமிழில் பேசியிருக்கிறார். முன்பு மகிந்த ராஜபக்சவும் தமிழில் பேசியுள்ளார். வாங்கோ எல்லோரும் ஒன்றாக இருப்போம். தமிழ் மக்களின் அரசியல் உரிமையை சரியாக கொண்டு போக முடியாத விஜித ஹேரத் தான் கடைசியாக நடந்த ஜெனீவா கூட்டத்தொடரில் சென்று தமிழ் மக்கள் எமக்கு 3 ஆசனங்களை வழங்கியுள்ளனர். என் தீர்மானங்களை கொண்டு வாரிங்க. யுத்தத்தில் இறந்தது பயங்கரவாதிகள். வடக்கு கிழக்கு என்பது தமிழர் தாயகம். சிங்கள மக்கள் வர முன்பு பஞ்ச ஈஸ்வரங்கள் வைத்து வழிபட்ட இனம் தமிழர். இங்கு இனப்படுகொலை நடக்கவில்லை. ஏன் சர்வதேச விசாரணைக்கு உடன்படவில்லை? பட்டலந்த படுகொலைக்கு நீதி வேண்டும். ரணில் விக்ரமசிங்க தான் JVPயை படுகொலை செய்ததாக தெரிவித்து அறிக்கையை பாராளுமன்றத்திற்கு கொண்டு வந்துள்ளார். ஆனால் கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவின் அறிக்கை கிடப்பில் போடப்பட்டுள்ளது. பண்டா செல்வா ஒப்பந்தம் தூக்கி எறிவார்கள். பிரபா ரணில் ஒப்பந்தத்தை நிராகரிப்பார்கள். இலங்கை இந்திய ஒப்பந்தம் 2 நாடுகளுக்கு இடையிலான ஒப்பந்தம், அதை ஒன்றும் செய்ய முடியாது என்று இந்தியாவுக்கு பயந்து பார்த்து கொண்டிருப்பார்கள். உங்களுக்கு வாக்களிப்பதா? வரி வாங்குற எங்களுக்கு அபிவிருத்தி செய்ய வேண்டும். இளங்குமரனுக்கு மின்சார கம்பம்தான் தெரியும். நாங்கள் மின்சாரம், நாங்கள் அடிச்சா தாங்க மாட்டோம் என அவர் தெரிவித்துள்ளார். அம்பாறை சம்பாந்துறை பிரதேசத்தில் சிகை அலங்கார கடையொன்றில் ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சடலமானது 3 நாட்களுக்கு மேலாக இறந்த நிலையில் கதிரையொன்றில் அமர்ந்த நிலையில் சடலம் ஒன்றினை சம்பாந்துறை போலீசார் மீட்டுள்ளனர். அம்பாறை மாவட்டம் சம்பாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விளைநியடி சந்தி பகுதியில் சிகை அலங்கார கடையொன்றில் பொதுமக்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்றிற்கமைய நேற்று மாலை குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சுமார் 50 வயது மதிக்கத்தக்க ஆணொருவரின் சடலம் என்பதுடன் உயிரிழந்தவர் வாடகை கடையில் சிகை அலங்கார கடை நடத்தி வந்தார். மட்டக்களப்பு மாவட்டம் ஏறாவூர் பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் ஆரம்ப கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் குறித்த நபர் வேலைக்கு நிமித்தம் சிகை அலங்கார கடை வேலைகளை முடித்து கடையறைக்குள் இரவு தூக்கத்தை கழிப்பவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான நிலையில் 3 நாட்களுக்கு பிறகு இந்த சம்பவம் தெரிய வந்துள்ளதுடன் கொலையா அல்லது தற்கொலையா என்பது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை சம்பாந்துறை போலீசார் மற்றும் தடவியல் போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஹம்பகா பேருந்து நிலையத்திற்கு அருகில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு நபர்கள் சிறிய லொரியொன்றின் மீது துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். எனினும் குறித்த லொரியில் பயணித்த இருவரும் வாகனத்தில் இருந்து இறங்கி அருகிலுள்ள கடைக்கு ஓடியுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் அவர்களுக்கு காயம் ஏற்படவில்லை என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கம்பகா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் ரவீந்திரநாத்தை கடத்தி காணாமலாக்கிய சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையான் தன்னை இன்று சந்தித்த அவரது சட்டத்தரணி உதய கம்மன்பிலவிடம் தான் யாரையும் காட்டிக் கொடுக்கவில்லை என கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அத்துடன் இலங்கை ஆட்சியாளர்கள் தன்னை நன்றாக பயன்படுத்திவிட்டு இப்போது கைவிட்டு விட்டார்கள் என்றும் கவலையுடன் தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகளின் போது தான் யார் மீதும் பழியை சுமத்தவில்லை அல்லது காட்டிக் கொடுப்புகளை செய்யவில்லை என்றும் அப்படி செய்வதாக சொல்லிக் கூறி பலர் கைது செய்யப்படவுள்ளதாக சமூக ஊடகங்களில் வந்த செய்திகள் தவறான எனவும் அவர் தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் முன்னிலையில் நேற்று 30 நிமிடங்கள் பிள்ளையானோடு உரையாடிய போது உதய கம்மன்பிலவிடம் பிள்ளையான் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகள் குறித்தும் இப்போது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் கம்மன்பிலவுக்கு விளக்கமளித்த பிள்ளையான் அரச சாட்சியாளராக மாறி ஒப்புதல் வாக்குமூலம் அளிக்குமாறு தமக்கு அழுத்தங்கள் வழங்கப்படுவதாகவும் தெரிவித்திருக்கின்றார். கடத்தல் விவகாரம் தொடர்பில் தாம் கைது செய்யப்பட்ட போதிலும் இப்போது ஈஸ்டர் ஞாயிறு தின தாக்குதல் சம்பவத்தை தன்னுடன் கோர்ப்பதற்கு விசாரணையாளர்கள் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் உதய கம்மன்பிலவிடம் அவர் தெரிவித்துள்ளார். வடக்கிலுள்ள உள்ளூராட்சி மன்றங்கள் அனைத்தையும் தாங்கள் வெல்ல வேண்டும் என்ற முனைப்பில் தேசிய மக்கள் சக்தி என்ற JVP ஈடுபட்டு வருகின்றது. இவர்களது இந்த நடவடிக்கையை தமிழ் மக்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வேட்புமனுக்கள் அனைத்தும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதை நடைமுறைக்கு கொண்டுவரும் நடவடிக்கைகளை தேர்தல் திணைக்களம் முன்னெடுத்துள்ளது. இதே நேரம் சொல்லளவில் அனைவரும் சமம் என கூறும் அனுர தரப்பினர் அவர்களுக்குள் மறைந்திருக்கும் JVP என்ற தோற்றத்தின் உண்மையான இயல்பையே காட்டுகின்றது. இதை இன்று நேரடியாகவே காண முடிகின்றது. இதேவேளை ஏற்கனவே திறந்துவிடப்பட்டிருந்த வீதிகளுக்கே இன்று யுத்த காலத்தில் இருந்ததை விட மிகவும் கடுமையான நிபந்தனைகளுடன் திறந்துவிட்டு வாக்குகளுக்காக நடமாடுகின்றார்கள். இதே நேரம் இதுவரை எந்த ஊழலையோ முறைகேடுகளையோ கட்டுப்படுத்தவோ இல்லை. அதைவிட தேர்தல் கால நடைமுறை மீறல்களை தேர்தல் ஆணைய திணைக்களத்திடம் ஆதாரத்துடன் கூறிக்கூட கைது செய்யவில்லை. அத்துடன் உள்ளூராட்சி மன்றங்களை கட்டுப்படுத்தும் அதிகாரம் மாகாண சபைக்கே உள்ளது, அது மத்திய அரசுக்கானதல்ல.
இவ்வாறானதொரு பின்னணியில் தேசிய மக்கள் சக்தியின் பித்தலாட்டம் மக்களுக்கு தெரிய வந்துள்ளது. இதே நேரம் கடற்தொழில் அமைச்சர் யாழ்ப்பாணத்துக்கா அல்லது இலங்கைக்கா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. குறிப்பாக அமைச்சர் தரத்தில் சந்திரசேகரின் சொற்பிரயோகங்கள் இருக்க வேண்டும் என்பது அவசியம். அதை அவர் நினைவில் கொள்ளாது செயற்படுவதும் கவனத்தில் கொள்வது அவசியம். ஒரு தரப்புக்கு ஒரு நியாயம், இன்னொரு தரப்புக்கு மற்றொரு நியாயம் என தேர்தல் ஆணையகம் இருக்கக்கூடாது. அனைவருக்கும் சமமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானின் ஹைபர் பக்துங்வா மாகாண நெடுஞ்சாலையில் ஒரு லொரியொன்று சென்று கொண்டிருந்தது. வடக்கு வசிரிஸ்தான் என்ற இடத்திற்கு அருகே சென்றபோது அந்த லொரியானது தனது கட்டுப்பாட்டை இழந்து நிலை தடுமாறி எதிரே சென்ற பஸ் மீது மோதியுள்ளது. இதில் அந்த பஸ் அப்பளம் போல் நொறுங்கியது. இந்த விபத்தில் 10 பேர் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி உயிரிழந்தனர். மேலும் படுகாயமடைந்த 8 பேர் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு ஹைபர் பக்துங்வா மாகாண முதல் மந்திரி அலி அமீன் காந்தபூர் இரங்கல் தெரிவித்துள்ளார். இந்த விபத்து குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை நடாத்தி வருகின்றனர். போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிராக பிரான்ஸ் அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றது. இதற்கு பதிலடியாக தலைநகர் பாரிஸ் உட்பட பல்வேறு இடங்களில் உள்ள சிறைச்சாலை மீது போதைப்பொருள் கடத்தல் கும்பல்கள் தாக்குதல் நடாத்தின. அதன்படி இரவு நேரத்தில் சிறையின் வாகன நிறுத்துமிடங்களில் நின்ற கார்களை அவர்கள் தீ வைத்து கொளுத்தினர். மேலும் டூலோ நகரில் உள்ள சிறைச்சாலை மீது வெடிகுண்டு வீசப்பட்டுள்ளது. இதனையடுத்து அங்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பாய்ச்சி தீயை அணைத்தனர். இந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என நீதித்துறை மந்திரி ஜெரால்ட் டார்மன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நைஜீரியாவின் வடமேற்கு மற்றும் மத்திய பிராந்தியங்களில் இரு குழுக்களிடையே நீண்ட காலமாக மோதல் இருந்து வருகின்றது. இந்த நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒரு கிராமத்துக்குள் துப்பாக்கியுடன் புகுந்த கும்பல் ஒன்று ஜைகை எனப்படும் கிறிஸ்தவ விவசாய சமூகத்தினரை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடாத்தியது. இதில் 40 பேர் பலியானார்கள். மேலும் பாசா பகுதியில் உள்ள ஜிக் சமூகத்தினரின் வீடுகளை அழித்து சூறையாடினர். இது தொடர்பாக நைஜீரிய அதிபர் போலோ டினுபு கூறும்போது, இந்த நெருக்கடிக்கு முழுமையாக விசாரித்து வன்முறை செயல்களை திட்டமிட்டதற்கு பொறுப்பானவர்களை அடையாளம் காணுமாறு பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு தான் அறிவுறுத்தியுள்ளேன் என்று குறிப்பிட்டுள்ளார். கிறிஸ்தவ சமூகத்தினர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் மேய்ப்பர்கள் என நம்பப்படும் இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்த ஆயுதம் ஏந்தியவர்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அப்பகுதியில் உள்ள பாதுகாப்பு குறைபாடுகளை பயன்படுத்தி இவர்கள் அடிக்கடி தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.